அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சர்வ ஏகாதேசி திருப்பதி பெருமாளின் இந்த மூல மந்திரத்தை சொல்லுங்கள், தாறுமாறாக பணம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும், இந்த ஏகாதேசி அன்று பெருமாளை எவ்வாறெல்லாம் நாம வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆனி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசிய சர்வ ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏகாதேசியுமே நாம பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா சகல நன்மைகளும் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவருமே ஏகாதேசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நான் ஏற்கனவே இந்த ஏகாதேசி விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நான் நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்றேன். ஏகாதேசி விரதம் அப்படிங்கிறது 3 நாள் விரதமாக நம்மளுக்கு இருக்கும். எப்படின்னா, பரணி அன்றே நம்ம விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதாவது இன்றைய தினம் ஏகாதேசி அப்படின்னா நேற்று இரவிலிருந்தே உணவு எடுத்துக்கொள்ளாமல் இன்று முழுவதும் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்கடுத்த நாள், அதாவது நாளை திங்கட்கிழமை காலையில குளிச்சுட்டு அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் திருவுருவ படத்திற்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதற்கு அடுத்தது தான் நீங்க வழிபாடுகளை செய்து முடித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் முறையாக ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும். முதல் நாள் ஒருவேளை உணவு அல்லது இருவேளை உணவு தான். இரவு கட்டாயம் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. பழம் ஏதாவது எளிமையா நீங்க சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. துளசி தீர்த்தத்தை நீங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. திங்கட்கிழமை வழிபாடுகளை முடித்த பிறகு நீங்க வந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்படி ஏகாதேசி விரதம் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது, இந்த விரதம் நம்மளுக்கு இவ்வளவு நாள் சொல்றீங்கம்மா, எங்களுக்கு ஒரு நாள் முழுவதும் நாங்கள் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது, மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறவங்க உங்களுடைய உடல்நிலைகளுக்கு ஏற்றவாறு ஏகாதேசி விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஒரு சிலர் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பால் பழம் அது மாதிரி சாப்பிட்டுட்டும் விரதம் இருப்பாங்க. நான் விரதம் எப்பவுமே சொல்றது அதுதான், உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க விரதத்தை வந்து தேர்வு செய்து கொள்ள வேண்டும். நம்மளால முடியும் அப்படிங்கிறப்ப அதை செய்யலாம். இல்லை அப்படின்னா ஏகாதசி அன்று நீங்க விரதம் இருக்க முடியாதவர்கள் நீங்க வீட்டிலேயே உங்க பெருமாளினுடைய திருவுருவ படத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமத்தால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. துளசி மாலைகள் சாற்றி கொள்ளுங்கள். தீபம் நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் பிடித்தது இந்த நெய். இந்த நெய்யினுடைய வாசம் மிகவும் உயர்ந்தது. அதுவும் ஏகாதசி அன்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு நெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில புதிய புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் நீங்க செஞ்சுக்கோங்க. நெய் தீபமா ஏத்தி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்க 27 முறை அல்லது 108 முறை பாராயணம் பண்ணணும். இது திருப்பதி வெங்கடாச்சலபதியின் மூல மந்திரமாக இருக்கக்கூடியது. இந்த மந்திரத்தை யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ ஏகாதசி அன்று அவர்களுக்கு சகலமும் வசிகமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை யார் ஒருவர் உச்சரித்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும் அவர்களுக்கு செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். பொதுவாகவே நாம பெருமாளை எதற்காக வழிபாடு செய்வோம்? செல்வ செழிப்போடு ஒரு சுகபோகமான ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி பெருமாளை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல நீங்க வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்றீங்க அப்படின்னா கீழே தரையில அப்படியே உட்காராம ஒரு துணி ஒண்ணு விரிச்சுக்கிட்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
நினைத்து நீங்க
உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை, அதாவது ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை அல்லது 108 முறை பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அது நடக்கும். நீங்க என்ன வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். செல்வம் சேர வேண்டும், கடன் தீர வேண்டும், தொழில முன்னேற்றம் ஏற்படணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்கணும், வீடு கட்ட வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு பலருக்கும் பலவிதமான கோரிக்கைகள் இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று, அதாவது நீங்க வீட்டிலேயே வழிபாடு செய்தாலும் மாலை நேரத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு பெருமாளுக்கு துளசி மாலைகள் சாத்தி நீங்க வந்து வழிபாடுகள் செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நெய் நல்லெண்ணெய் எல்லாம் நீங்க பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அனைத்தும் உங்களுக்கு வசியமாகும். தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி ஏகாதசி அன்று பத்மாவதி தாயாருக்கு வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிறத்துல வளையல்கள் வாங்கி கொடுக்கலாம். அது வந்து இன்னுமுமே உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பை அப்படிங்கிறது ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிறவங்க இதையெல்லாம் எங்களால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே செய்யுங்க, பிரச்சனையே கிடையாது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும்.
வளையல் நான் சொன்ன மாதிரி ஒரு டஜன் 2 டஜன் உங்கள் வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுங்க. இவ்வளவுதான் கட்டாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. வசதி இருக்கிறவங்க ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க. வசதி இல்லையா 50 ரூபாய் 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வரும் பொழுது சிவன் கோவில்ல நம்ம அமர்ந்து கொஞ்ச நேரம் அவரை நினைத்து தியானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெருமாள் கோவில்ல உட்கார்ந்து நாம வந்தோம் அப்படின்னா ஏன் அப்படி உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நாம வழிபாடு செய்து திரும்பும் பொழுது மகாலட்சுமி நம்ம கூடயே வருவாங்களாம். அப்ப பெருமாள் கோவில்ல நம்ம உட்கார்ந்து கொண்டு வரும் பொழுது நாம பெருமாள் ஆலயங்களை உட்காரும் பொழுது மகாலட்சுமி அங்க உட்கார்ந்துக்குவாங்களாம், திருப்பி நம்ம கூட வரமாட்டாங்க. அப்படிங்கறதுனாலதான் பெருமாள் ஆலயங்கள்ல உட்காராம ஒரு சிலர் வழிபாடு செஞ்சுட்டு உடனே அப்படியே நேரா வீட்டுக்கு தான் வருவாங்க. அதே மாதிரி நான் எப்பவும் சொல்றது, நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுது நிறைய வேலைகளை செஞ்சுட்டு அங்க இங்கன்னு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறது, ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போறது, வேற ஏதாவது இடையில வேலைகள் இருக்குது அப்படின்னா அதையும் முடிச்சுட்டு அப்படியே வருவாங்க. கண்டிப்பா நீங்க அப்படி செய்யாதீங்க. அதுவும் பெருமாள் கோவிலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் அப்படி செய்யக்கூடாது. முக்கியமாக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா நேரா நீங்க வீட்டுக்கு தான் வரணும், வேற எங்கேயும் செல்லக்கூடாது. அதனால கண்டிப்பா இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் தொழில்ல முன்னேற்றம் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை வந்து உயரும். கட்டாயம் இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. அதிலேயும் இந்த சர்வ ஏகாதேசி வளர்பிறை ஏகாதேசி அப்படிங்கிறதுனால நம்மளும் செல்வ செழிப்பிலையும் குடும்பமும் முன்னேற வேண்டும், வளர்ந்து கொண்டே போக வேண்டும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக நீங்க வாழலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.